நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்ல காட்டினேன் இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்கார் பாருங்க தெரியுதாமா எதை காட்டுறாரு நானாவது கல்ல காட்டினேன் இவர் இவர் எதை காட்டுறாரு எப்படி காட்டுறாரு பாருங்க திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு அதிமுக கள்ள கூட்டணி வச்சிருக்கலாம் எங்கேய்யா நாங்கள் கள்ளக்கூட்டணி அது பழக்கம் போல் இருக்குது பழக்க தோசை இருக்கும் போல் இருக்குது கள்ளக்கூட்டணி வச்சுட பழக்க தோசை இருக்கும்போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது கள்ளக்கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீ பார்த்தீங்கன்னா ஓட்டா ஓட்டை கோட்டைங்க மிது மிது இவர் தான் வச்சிருக்கார் ஆ இவர் வச்சிருக்க என்ன அற்புதமான படம் யாரு கள்ளக்கூட்டைக்கு வச்சது நாங்களா அவிலாம் அண்ணா திமுகவா திமுகவா எடப்பாடியா சாலினா சாலினால வச்சிருக்காரு ஆதாரத்தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் இன்னொருத்தர் பாக்குறாரு நான் சிரிச்சா என்னங்க தெரியும் சிரிச்சா என்ன தெரியும் பல்லு தானே தெரியும் சிரிக்கிறார் பல்லு தெரியுது நான் சிரிச்சா பல்லு தெரியும் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு இரண்டாயிரத்தி எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர் அமர்ந்திருந்தோம் உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி காட்டிட்டு நீ என்ன வேற ஏதாவது நீ காட்டினா சரி நான் தப்பா சிரிக்கிறேன் தப்பா சிரிக்கிற தப்பா ஸ்டாலின் சிரிப்பே வராது என்னைக்கு பார்த்திருக்கீங்களா பாருங்க அழகான புகைப்படம் இருக்குது இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று இதுதான் சாட்சி அண்ணா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம் நாங்கள் நினைத்திருந்தால் கூட்டணி எங்களுக்கு அவசியம் இல்ல நம்மளை போல பதவி வெறி முடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல மக்களுக்கு சேவை செய்வதற்காக பொன்மண புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் புரட்சி தலைவி அம்மா அண்ணா திமுக உருவாக்கி கட்டி காத்தாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு ஆட்சியில் இருக்கணும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும் மத்தியிலையும் கொள்ளை அடிக்கணும் மாநிலத்திலையும் கொள்ளை அடிக்கணும் அதுதான் உங்களுடைய திட்டம் எங்களுக்கு அப்படி அல்ல நாங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் சாதாரண மக்கள் ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்ட நஷ்டம் துன்பம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அந்த கட்சி அதிமுக தொண்ட அதனால எங்களுக்கு பதவி பெரிதில்லை மக்கள் தான் பெரிது மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பு தான் லட்சியம் நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து நாங்களும் வெற்றி பெற்று அங்கே மத்தியிலே அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பார்கள் அந்த எண்ணம் எங்களுக்கு தெரியல வேண்டாம் அந்த எண்ணம் எங்களுக்கு வேண்டாம் அந்த பதவி எங்களுக்கு வேண்டாம் தமிழ்நாட்டு வாக்காளர் மக்களுக்கு வேண்டாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க